ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல முப்பத்தெட்டாவது பாட்டு பார்க்க போறோம். ஆங்கு அவர் அம்மொழி உரைப்ப அரசன் மகிழ்ந்து அவருக்கு அணி தூசு ஆதியாய பாங்குள மற்றவை அருளி பனிப்பிறையை பழித்த நுதல் பனைத்த வேய்த்தோள் ஏங்கும் இடை தடித்த முலை இருண்ட குழல் மருண்ட விழி இலவச் செவ்வாய் பூங்குடியீர் ஏகும் என தொழுதிரேஞ்சி இரதமிசை போயினாரே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஆங்கு அவர் அம்மொழி உரைப்ப, அங்கு அம்மகளிர் அச்சொற்களை சொல்ல அரசன் மகிழ்ந்து அவருக்கு அணி தூசு ஆதியாய பாங்குள மற்றவை அருளி. அதை கேட்ட மன்னன் மனம் மகிழ்ந்து அவர்களுக்கு வேண்டிய அணிகலன்கள், ஆடை மற்றும் தேவையானவைகளை கொடுத்து. இந்த இடத்துல அணி அப்படின்ற சொல்லுக்கு அணிகலன்கள் அப்படின்னு தான் பொருள் பண்ணணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அணின்னா இயற்கை, அழகு, அணிகலன், அந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல அணிகலன்கள், அவங்களுக்கு அந்த மகளிருக்கு தேவையான அணிகலன்கள் எல்லாம் கொடுக்கிறாரு அப்படின்னு மன்னன் கொடுக்கிறாரு. தூசு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தூசுன்னா நம்ம தூசி தட்டுறது அந்த தூசி அப்படி அர்த்தம் இல்ல. தூசுன்னா தூய்மைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதை தவிர பஞ்சு, ஆடை, பஞ்சினால் செய்யப்பட்ட ஆடை, அதனால இப்படியும் அர்த்தம் இருக்கு. அதாவது இதுக்கு மூலச்சொல் பார்த்தா இந்த சம்ஸ்கிருதத்துல துஷ்ய அப்படின்ற வார்த்தையில இருந்து வந்திருக்கு. துஷ்ய, நம்ம துஷ்ட கடங்காரனா இருக்கானே அப்படின்னு சொல்றோம்ல சில பேரை திட்டும் போது, அந்த துஷ்ட அப்படிங்கிற அந்த துஷ்யங்கிறதுக்கு மோசமான, ரொம்ப கெட்ட விஷயங்கள், அதர்மத்தை கடைபிடிக்கக்கூடியவன் அப்படிலாம் பொருள் இருக்கு. இதை தவிர பஞ்சுன்னு அர்த்தம் இருக்கு. ஆஹ் சீவக சிந்தாமணியில ஆஹ் பதுமையார் இலம்பகத்துல நூத்தி அதாவது ஆயிரத்தி முன்னூத்தி இரண்டாவது பாடல். பெண்கள், அவன் சீவகன் வந்து சாப்பிட்டுட்டு கையலம்புவான், அதுக்கு பெண்கள் வந்து நீர் கொடு, அதை தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. அந்த அதை வர்ணிக்கிற ஒரு பாட்டு, அதை படிக்கிறேன் கேளுங்க. வாசம் நல் பொடியும் நீரும் காட்டிட கொண்டு வாய்ப்பூ வாய்ப்ப பூசு அறுத்து அங்கை நீரை மும்முறை குடித்து முக்கால் காசு அறுத்துடைத்த பின்றை கைவிரல் உறுப்பின் தீட்டி தூசினால் அங்கை நீவி தோற்றம் மிக்கான் இருந்தனன் அப்படின்னு இந்த பாட்டு போகும். அதாவது தூசினால் அங்கை நீவி, அங்கைனா உள்ளங்கைன்னு அர்த்தம். ஆஹ் உள்ளங்கையில துணியை வச்சு தொடச்சான் அவன். அதாவது கையலம்பிட்டு ஆச்சார கோவையில எப்படி எல்லாம் சொல்லியிருக்கோ அதன்படி அவன் கையை சுத்தப்படுத்தினான் அப்படின்னு சொல்ற இடத்துல தூசினால் அங்கை நீவி, கைய உள்ளங்கைய துணியை வச்சு தொடச்சான். அந்த இடத்துல துணி ஆடைன்னு வருது இல்ல, அதே அர்த்தம் தான் இங்கேயும். அதாவது அவருக்கு அணி தூசு ஆதியாய பாங்குல, வெறும் அணிகலனும் ஆடைகளும் மட்டும் மட்டும் அந்த மகளிருக்கு கொடுக்கல, ஆதியாய பாங்குல. இந்த இடத்துல ஆதியாய அப்படின்னா நம்ம பேசிக் நீட்ஸ் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த ஆதியாய தேவைகள் பாங்குள மற்றவை. அப்பேற்பட்ட பாங்கு தன்மை கொண்டுள்ள மற்றவை என்ன அப்படின்னா உணவு உணவு பண்டங்கள் எல்லாம் கொடுத்து அருளி பனிப்பிறையை பழித்த நுதல் குளிர்ந்த பிறைமதியை பழித்த நெற்றி பனைத்த வேய்த்தோள் பருத்த மூங்கிலை ஒத்த தோள்கள் ஏங்கும் இடை தடித்த முலை நுண்ணிய இடை பருத்த தனம் இருண்ட குழல் மருண்ட விழி கரிய கூந்தல் மான் போல மருண்ட கண்கள். இந்த இடத்துல மருண்ட விழி அப்படின்னா பெண்களுக்கு கண்கள் மயக்கக்கூடிய தன்மை கொண்டுள்ளது, மருட்சி இருப்பதனால அது மருண்ட விழி அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் பொதுவாவே மான் போன்ற பார்வை, அதாவது மான் போன்ற கண்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மயக்கத்தை தரக்கூடிய கண்கள் அப்படின்னு வர்ணிக்கிறாரு. அஹ் இலவ செவ்வாய், இலவம் பஞ்சு சொல்றோம்ல, அந்த இலவம் பஞ்சு, அந்த இல அந்த இலவக்காய், அந்த பூ வந்து ரொம்ப சிவப்பா இருக்கும். அதனாலதான் இலவு காத்த கிளி அப்படின்னு கூட சொல்லுவாங்கல்ல. அதாவது அது அது ஏதோ பழம் போல இருக்கு, பழுக்கும் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கும், கடைசியில பார்த்தா ஒண்ணும் இல்ல, வெறும் பஞ்சு தான் இருக்கும் அப்படின்னு. ஆனா அந்த இலவம் பூ வந்து ரொம்ப செக்கச்செவேர்னு இருக்கும். அப்பேற்பட்ட இலவம் செவ்வாய்னா இலவம் பூவை போன்ற சிவந்த வாய், பூங்கொடியீர் ஏகும் என. ஆஹ் இப்பேற்பட்ட உறுப்புகள் எல்லா அவயவங்கள், பெண்களுடைய அவயவங்கள் எல்லாம் அவர் வர்ணிக்கிறார்ல. இப்பேற்பட்ட உறுப்பு நலம் வாய்ந்த மலர்கொடி, மலர் பூங்கொடி, மலர் போன்ற கொடி போன்றவர்களே சொல்லுங்கள், நீங்க போய் சொல்லுங்க என்று கூறி தொழுதிரைஞ்சி ரதமிசை போயினார். அரசனை பணிந்து வணங்கி தேரேறி சென்றனர். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல முதல்ல ஆங்கு அவர் அம்மொழி உரைப்ப அப்படின்னு வர்ற இடத்துல மொழி அப்படிங்கிறது அங்க சொல் அப்படின்னு ஆகி வருது. இது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது சொல்லாகு பெயர். அதாவது அவன் நான் சொல்றதை கேட்பான் அப்படின்னா நான் சொல்றக்கூடிய சொல்லுன்னு அர்த்தம் இல்ல, அங்க என்னுடைய அறிவுரைன்னு ஆகி வருது இல்ல. அதே மாதிரி நான் உதாரணம் கூட சொல்லியிருக்கேன், திருக்குறளுக்கு பரிமேலழகர் உரை செய்தார் அப்படின்னா உரைன்னா அந்த இடத்துல பேச்சு சொல் அப்படி அர்த்தம் இல்ல, வியாக்கியானம் கமெண்ட்ரின்னு அர்த்தம். ஆஹ் அந்த மாதிரி வர்றது சொல்லாகு பெயர். அந்த மாதிரி இந்த இடத்துல மொழி அப்படிங்கிறது சொல்லாகு பெயர். இந்த பாட்டின் மூலமா கம்பர் என்ன சொல்ல வராரு? யாம் ஏகி அருந்தவனை கொணர்தும் அப்படின்னு போன பாட்டுல பெண்கள், சபையில இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்ல. அதை கேட்ட மன்னன் மனம் மகிழ்ந்து அவங்களுக்கு தேவையான ஆடை அணிகலன்கள் இதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சு அவங்க அரசன் கிட்டங்க வணங்கி ஆஹ் விடைபெற்று தேர்ல ஏறி சென்றார்கள் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டினுடைய கருத்து. இதுல வேய்த்தோள், அதாவது பனைத்த வேய்த்தோள் அப்படின்னு வருது இல்ல, ஆஹ் ரொம்ப பருத்த மூங்கிலை போன்ற தோள்கள் அப்படின்னு பாக்குறோம்ல. இது நம்ம ஏற்கனவே கம்பராமாயண பாடல்கள்ல இதே நூத்தி ரெண்டாவது பாட்டு நம்ம பார்த்திருக்கோம். அதாவது பஞ்சு, அதை படிங்க. பஞ்சி வான்மதியை ஊட்டியது அணைய படர்முகிர் படர் உகிர் பங்கைய செங்கால் வஞ்சி போல் மருங்குல் குறும்பை போல் கொங்கை வாங்கு வேய் வைத்த மென் பனைத்தோள் அம்சொல்லார் பயிலும் அயோத்தி மாநகரின் அழகுடைத்து அன்று என அறிவான் இஞ்சிவான் ஓங்கி இமையவர் உலகம் காணிய எழுந்தது ஒத்துள்ளதே அப்படின்னு. இதுல வாங்கு வேய் வைத்த மென் பனைத்தோள், எப்பேற்பட்டவர்கள் இருக்கக்கூடிய அயோத்தி மாநகரம் அந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, வாங்கு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாங்குறது அப்படின்னா இந்த இடத்துல வந்து வளையறதுன்ற அர்த்தம். வளைந்த வேய் வைத்த மென் பனைத்தோள், மூங்கில் போன்ற மென்மையாகவும் பெருமையாகவும் பெரிதாகவும் இருக்கக்கூடிய தோள்கள் உடைய பெண்கள். அப்பேற்பட்ட அழகுதான் விண்ணுலகத்துல இருக்கக்கூடிய பெண்களும் என்னமோ அழகுன்னு சொல்றாங்களே இவர்களுக்கு நிகரா அப்படின்னு பாக்குறதுக்காக தான் மதில் சுவர் ஏதோ இவ்வளவு வான வனலாவி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்ல. அதே வர்ணனை தான் இங்கேயும். பனைத்த வேய்த்தோள் அப்படின்னா பருத்த மூங்கிலை ஒத்த தோள்கள் அப்படின்னு அர்த்தம். இதுல நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் உவமைக்கும் உருவகத்துக்கும் உள்ள வித்தியாசம். அதாவது இது போன்று அது அப்படின்னு அந்த அப்படி சொன்னா அது உவமை. இதுவும் அதுவும் இது போன்றுலாம் இல்ல, இதுவும் அது இதுவா அதுவா ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னா அது உருவகம். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிங்கம் போன்ற நடை அப்படின்னா அது வந்து உவமை. சிங்க நடை அப்படின்னு சொன்னா அது உவமை தொகை. ஏன்னா உருபு போல அப்படிங்கிற ஓம உருபு வந்து தொக்கி வருது இல்ல, மறைந்து வருது இல்ல, அதனால உவமை உருபு. இப்ப இந்த இடத்துல ஆஹ் வேய்த்தோள் அப்படின்னு வருது இல்ல, பனைத்த வேய்த்தோள், வேய் கூட்டல் தோள், வேய்ங்கிறது மூங்கில், மூங்கில் போன்ற தோள் அப்படிங்கிற இடத்துல போன்றங்கிற ஓம உருபு தொக்கி வர்றதுனால இது உவமை தொகை. இதே இப்ப நம்ம நரசிம்மன் அப்படின்னா அவன் அவன் வந்து சிங்கமும் அவனும் வேற வேற கிடையாது, அவன் தான் சிங்கம் அப்படின்னு சொல்றது உருவகம். அந்த வித்தியாசம் நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இங்க பூங்கொடின்னு சொல்றது அது வந்து அன்மொழி தொகை. நான் ஏற்கனவே ஆர்கலி அப்படின்னு கடலை பத்தி வரும்போது நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் அந்த உதாரணம். அதாவது அன்மொழி தொகைனா ரெண்டு வார்த்தை சொல்றோம், அந்த ரெண்டு வார்த்தைக்கு சம்பந்தம் இல்லாம ஏதோ ரொம்ப தள்ளி இருக்கக்கூடிய ஒரு சொல்ல அதை குறிச்சா அது அன்மொழி தொகை. ஆர்கலி, ஆர்னா ரொம்ப ஆர்ப்பரிக்கக்கூடியது, மிகுந்த மிகுதியை குறிக்கும். ஆர்கலின்னா ஒலின்னு அர்த்தம். அதனால மிகுந்த ஒலியை எழுப்பக்கூடிய கடல். ஆர்கலின்னா அது மிகுதியையும் குறிக்கல, ஒலியையும் குறிக்கல, கடலை குறிக்குது இல்ல. அந்த மாதிரி இங்க பூங்கொடி அப்படிங்கிறது எதை குறிக்குது? பூவையும் குறிக்கல, கொடியையும் குறிக்கல, எடையை குறிக்குது. ரெண்டுக்கும் அப்பாற்பட்டு வேற ஒரு விஷயத்தை குறிக்கிறதுனால அது அன்மொழி தொகை. இங்க கம்பர் பெண்களை வர்ணிக்கிற வர்ணனையின் அழக பாருங்க. நம்ம போன பாட்டுல என்ன பார்த்தோம்? எப்பேற்பட்ட அந்த பெண்கள் எப்ப எப்படிப்பட்டவங்கன்னு பாக்குற இடத்துல ரெண்டே ரெண்டு வரி தான் சொல்றாரு, ஆனா மொத்தத்தையும் வர்ணிச்சிடுறாரு. ஜோதி நுதல் கருநெடுங்கண் துவரிதழ்வாய் தரள நகை துணை மென் கொங்கை, அவ்வளவுதான். இந்த ரெண்டு வரி தான். ஜோதி நுதல் ரொம்ப ஒளி பொருந்திய நெற்றி, கருநெடுங்கண் ரொம்ப கருமையும் அழகும் நீண்ட நெடிய கண்களை உடைய, துவரிதழ்வாய் ரொம்ப செக்கச்செவேர்னு இருக்கக்கூடிய இதழை உடைய வாய், தரள நகை முத்து போன்ற பற்கள், துணை மென் கொங்கை மெத்து மெத்துன்னு இருக்கக்கூடிய மார்பகங்கள் அப்படின்னு ரெண்டு வரியில சொல்றாரு. இந்த பாட்டுல நாலு, இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிற பாட்டுல நாலு வரியில அவர் மொத்த வர்ணனையும் முடிச்சிடுறாரு. பனிப்பிரையை பழித்த நுதல், ஆஹ் குளிர்ந்த பிறைச்சந்திரனை கூட அது ரொம்ப சுமார் தான் அப்படின்னு பழிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அழகு பொருந்திய நெற்றின்னு சொல்றாரு. பனைத்த வேய்த்தோள் ரொம்ப பெரு ரொம்ப பருமனாக இருக்கக்கூடிய அழகிய மூங்கில் போன்ற தோள்கள். ஏங்கும் இடை தடித்த முலை, ரொம்ப இடை வந்து ரொம்ப கம்மியாகவும் தடித்த முலை, மார்பகங்கள் வந்து ரொம்ப பெருசாகவும், இருண்ட குழல் மருண்ட விழி, கருமையான கூந்தலும் மருட்சி மயக்கத்தை கொடுக்கக்கூடிய விழி, இலவ செவ்வாய், இலவ பூ இலவம் பூ போன்று இருக்கக்கூடிய செக்கச்செவேர்னு இருக்கக்கூடிய வாய், இப்பேற்பட்ட பெண்கள் அப்படின்னு பெண்களை சொல்லும் போதும் நேரா பெண்ணுன்னு சொல்லல, அன்மொழி அன்மொழி தொகையான பூங்கொடியீர் அப்படின்னு தான் அட்ரஸ் பண்றாரு. இப்படி நான் போன பாட்டுல ரெண்டு வரியிலையும் இந்த பாட்டுல நான்கு வரியிலையும் பெண்களை வந்து பெண்களுடைய வர்ணனையை முடிச்சிடுறாரு. இது இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. அவர் என்ன சொல்ல வர்றாரு, ஏங்கும் இடை தடித்த முலைன்னா நுண்ணிய இடை பருத்த தனம் அப்படின்னு தானே நம்ம அர்த்தம் பார்த்தோம். அதுக்கு இன்னொரு விதமாவும் சொல்லலாம். அதாவது பருத்த தனங்கள் இருக்கக்கூடியதனால் அவற்றை தாங்க முடியாமல் இடை நுண்ணியதாக ஆகியது அப்படின்னு அர்த்தம் சொல்லலாம். ஏன்னா நம்ம முன்னாடியே நம்ம இது மக்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தார்கள் அப்படின்னு பாக்குற பாட்டுல நூத்தி நாற்பத்தஞ்சாவது பாட்டு படிக்கிறேன் கேளுங்க. முளைப்பன முறுவல் அம்முறுவல் வெந்துயிர் விளை வெந்துயர் விளைப்பன அன்றியும் மெலிந்த நாள்தோறும் இளைப்பன நுண்ணிடை இளைப்ப மென்முலை திளைப்பன முத்தொடு செம்பொன் ஆரமே அப்படிங்கிற பாட்டுல நுண்ணிடை இளைப்ப மென்முலை திளைப்பன அப்படின்னு பார்த்தோம்ல. அதாவது ஒரு பக்கம் மகிழ்ச்சியும் இன்னொரு பக்கம் சோகமும் இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் மனித வாழ்க்கை. அது ஆனா அங்க உள்ள மக்கள் எப்படி மகிழ்ச்சியாக இருந்தார்கள்னா நுண்ணிடை இளைப்ப மென்முலை திளைப்ப அப்படின்னு. அதாவது மார்பகங்கள் வந்து ரொம்ப நிறைய அணிகலன்கள் எல்லாம் போட்டுக்கொண்டு ரொம்ப செழிப்பா இருக்கு, ஆனா இடை வந்து ரொம்ப இழைச்சு போயிருக்கு அப்படின்னு சொல்றாருல, அதே அப்படியும் அர்த்தம் பண்ணலாம் இந்த இடத்துல. ஏன் வந்து இடை ஏங்குது அப்படின்னா முளை தடித்து இருக்கு அப்படிங்கறதுனால அப்படியும் அர்த்தம். இதையே தான் திருவள்ளுவர் செய்நன்றி அறிதல் அப்படிங்கிற அதிகாரத்துல நான்காவது குறள்ல என்ன சொல்றாரு, திணைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன் தெரிவார் அப்படின்னு. அந்த இடத்துல திணைன்னா சிறுமையையும் பனைங்கிறது பெருமையையும் குறிக்குது இல்ல, ரொம்ப ஜாஸ்தி அப்படிங்கிற. அதாவது பனை பனை ரன்னகரம் டன்னகரம் ரெண்டுமே பயன்படுத்தலாம். அது ரெண்டுமே வந்து ரொம்ப பெருசு அப்படிங்கிறதுக்காக ஆன சொல் தான். ஆஹ் எதுக்கு இதை சொல்ல வரேன், அந்த இடத்துல எப்படி பனைத்துணையா கொள்வர் ரொம்ப பெருசுன்னு எடுத்துக்குவாங்க, ரொம்ப அறிவோர் அப்படின்னு சொல்றாரோ அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த இடத்துல பனைத்த வேய்த்தோள் அப்படிங்கிறது அது ரொம்ப பெருசு அவங்களுடைய தோள் அப்படின்றதுக்கு சொல்ல வராரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஆங்கு அவர் அம்மொழி உரைப்ப அரசன் மகிழ்ந்து அவருக்கு அணி தூசு ஆதியாய பாங்குள மற்றவை அருளி பனிப்பிறையை பழித்த நுதல் பனைத்த வேய்த்தோள் ஏங்கும் இடை தடித்த முலை இருண்ட குழல் மருண்ட விழி இலவச் செவ்வாய் பூங்குடியீர் ஏகும் என தொழுதிரேஞ்சி ரதமிசை போயினாரே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.